இக பரமே சிவமயமே ஈஸ்வரியே துணை நலமே எந்தை ராயின் கதை இதுவே எந்தடே சிவசக்தி காவியமே, எந்தடே சிவசக்தி காவியமே, ஆதி காவியமே, ஆதி காவியமே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அதுவே ஆதி காவியமாகும். முன்னொரு காலத்தில் நீதிமான் பாண்டியன் நெடுஞ்செழியன் வம்சாவளி வந்த மன்னனாகிய முத்துக்கோன் என்னும் பேரரசன் மதுரை மாநகரை ஆட்சி புரிந்து வந்தான். அந்த காலத்திலே இறைவனின் சித்தப்படி பூமியில் இந்த பாண்டிய நாட்டில் சிவபெருமான் தான் தோன்றிய நாதனாகவே யாமே சிவம், யாமே சக்தி, யாமே சர்வம் என்ற முழக்கத்துடன் கருவறையிலிருந்து வெளிப்பட்டார். அந்த சிவனே அந்தன சிறுவனாக உருக்கொண்டு மகாவித்தையும் சோதிட சாஸ்திரங்களும் நிறைய பெற்ற சிவாச்சாரியார் ஒருவரின் ஞான தேசிகர் எனப்படும் இல்லம் வந்து அவருடைய மகனாக வளர்ந்து வந்தார். அந்த அந்தன சிறுவனுக்கு 12 ஆண்டுகள் தொடங்கிய போது அவனது தந்தையாகிய சிவாச்சாரியார் அவனது ஜாதக புத்தகத்தை எடுத்து பார்த்தார். அதில் உள்ள குறிப்புகளை கணிக்கவே அதில் வந்த குறிப்பானது அவருக்கு அதிர்ச்சியையும் வேதனையும் அளித்தது. காரணம், அந்த ஜாதகக்காரனான அந்த அந்தன சிறுவன் அவனுடைய புத்திரனுக்கு தம்மிலும் குலம் தாழ்ந்த பெண்ணுடன் உறவு ஏற்பட்டு அதனால் ஏற்பட போகும் துன்பத்தால் அவன் மட்டுமன்றி அவன் குலத்திற்கே கேவலமும் கேடும் வந்து சேரும் என்று அதிலே தெரிந்தது. அதில் கை வைத்து பார்த்தபோது கடும் சர்ப்பம் எழுந்து ஆடியது. அந்த நிலையை உணர்த்துவதாக கனகனவென கோயில் மணி ஓசையும் ஒலித்தது. இதனால் அதிர்ந்து போன சிவாச்சாரியார் தன் மகனான சிவபெருமனை இப்பாவம் ஏற்படாமல் இருக்க, மகனே நீயும் காசி செல்வாயாக என்று வலியுறுத்துகிறார். முதலில் மறுத்த அவன் தன் தந்தையின் அன்பு கட்டளை ஏற்று காசி பயணம் மேற்கொள்கின்றான்.
திருமுடி நிலை குலைந்து சரியவே, கருவிழி சிவந்திட, கால் தண்டை உதிர்ந்திட, தலைகள்
நான் கிளம்பி வர உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன்.
ஃபோன் பண்ணியிருந்தாரு.
நகர்ந்திட, கலை ஓசைகள் கனகன என எழுந்திட,
அவர் சொன்னதுனால தான் நான் உங்களை பார்க்க வந்தேன்.
எங்களுக்கு ரொம்ப thanks.
ஆடினானே சிவனே ஆடினானே,
ம்.
சரி வாங்க உட்காந்து பேசலாம்.
ருத்ர தாண்டவமே ஆடினானே.
இல்லை, வேண்டாங்க.
சரி, நான் ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கே வரேன்.